வணக்கம், நான் subava.veerapandian. உலகில் தற்கொலை எண்ணங்களும் தற்கொலைகளும் ஆண்டுக்கு ஆண்டு கூடிக்கொண்டே போகின்றன என்று கூறுகிறது உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டிருக்கிற ஒரு புள்ளி விவரம். சென்ற ஆண்டு மட்டும் ஏறத்தாழ இருபது லட்சம் பேர் உலகில் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்களாம். தற்கொலை என்பது ஒரு விதமான மனப்பிறழ்வு. இதனை தடுப்பதற்கு உலக நாடுகள் பல்வேறு விதமான முயற்சிகளை கையாள்கின்றன. பின்லாந்து தேசம் தற்கொலை தடுப்பு மையங்களையே உருவாக்கியிருக்கிறது. அதற்கு ஒரு பயனும் இருக்கிறது என்று அந்த நாடு சொல்லுகிறது. தற்கொலை செய்து கொள்வது கோழைத்தனம் என்றும், அதே நேரத்தில் தற்கொலை செய்து கொள்வதற்கு மிகப்பெரிய மன துணிச்சல் வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. எப்படி இருந்தாலும் தடுக்கப்பட வேண்டியவைகள் இந்த தற்கொலைகள். இந்த உலகில் வாழ்ந்து என்ன செய்வது, செத்து தொலைக்கலாம். செத்துத்தான் என்ன செய்வது, வாழ்ந்தே தொலைக்கலாம் என்கிறது ஒரு புதுக்கவிதை.